எம்பெருமானி ஆத்மபந்துக்களே, ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மித்துமத்தியம் நமாம்யகம். ஓம் நமோ பகவதே வீர நரசிம்மாய, கோர நரசிம்மாய, அகோர நரசிம்மாய, உக்ர நரசிம்மாய, பாதாள நரசிம்மாய, பான நரசிம்மாய, ஜுவாலா நரசிம்மாய, லக்ஷ்மீ நரசிம்மாய, யுக்ர உக்ர நரசிம்மாய, யோக நரசிம்மாய, ராம் ரீம் ரூம் ரைம் ரூம் ரைம் ரோம் ஹம் ஹும்பட் சுவாஹா. நரசிம்ம ஜெயந்தியை முன்னிட்டு அவருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்தித்து ஆசீர்வாதம். எவ்வளவுதான் அயோக்கியனாக இருந்தாலும் திருந்த திருத்திக்க பகவான் ஒரு வாய்ப்பை கண்டிப்பாக அளிப்பார். ஹிரண்யனுக்கு அந்த வாய்ப்பு நரசிம்மரின் மடியில் படுத்திருந்த போது கிடைத்தது. அவன் அதை பயன்படுத்தி கொள்ளவில்லை. ராவணனுக்கு அந்த வாய்ப்பு இன்று போய் நாளை வா என்று சொல்லி கிடைத்தது. அவனும் அதை கோட்டை விட்டான். துரியோதனனுக்கும் கண்ணன் தூதின் போது கிடைத்தது. விஸ்வரூபம் எடுத்து சிவன் நாராயணனாய் துரியோதனன் முன்னின்று தான் யார் என்பதை உணர்த்தி துரியன் சிந்திக்க ஒரு வினாடியும் கொடுத்தார் பரமாத்மா. இதை மூமெண்ட் ஆஃப் ட்ரூத் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். ஒவ்வொரு மனிதருக்கும் தம் வாழ்நாளில் ஒரு முறை இந்த மூமெண்ட் ஆஃப் ட்ரூத் வரும். அந்த வினாடியில் எடுக்கும் முடிவுதான் அவர்கள் வாழ்க்கையை மாற்றும். காண்டீவனுக்கு போரின் போது இந்த குழப்பம் நேர்ந்தது. கீதையை யோ உபதேசித்தார் கண்ணன். போரிடுகிறாயா, வில்லை கீழே போடுகிறாயா என்று கேட்டான் இறைவன். கிடைத்த வாய்ப்பை நழுவிடாமல் பற்றி கொண்டான் காண்டீவன். கர்ணன் முன் தோன்றி அவன் திருந்த ஒரு சந்தர்ப்பம் அளித்தான் பரமாத்மா ஸ்ரீகிருஷ்ணன். செஞ்சோற்று கடனில் பேரில் அதை நிராகரித்தான் கர்ணன். கும்பகர்ணனைப் போல கர்ணனும் செஞ்சோற்று கடனுக்காக இறைவன் அளித்த ஒரு வாய்ப்பை நழுவ விட்டான். ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் இது வழக்கமாக காணப்படும் ஒரு நிகழ்வுதான். கடவுள் யாரையும் உடனே தண்டிப்பதில்லை. திருந்த எத்தனை தூரம் சந்தர்ப்பம் தர முடியுமோ அத்தனை தூரம் சந்தர்ப்பம் கொடுக்கிறார். இரண்யனை எப்போது அவர் கொன்றார்? அவர் கொன்றார். பிரகலாதனை வருடக்கணக்காய் சித்திரவதை செய்த போதும் அவன் திருந்த ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து காத்திருந்தார். ஒரு சிறுவனை கூட தன்னால் கொல்ல முடியவில்லையே என்பதை உணர்ந்தும் ஹிரண்யன் திருந்தவில்லை. இறுதியில் நரசிம்ம அவதாரம் எடுத்து ஹிரண்யனை எடுத்து தன் மடியில் அமர்த்தி அவன் விழிகளை உற்று நோக்கினார் சிம்மன் நாராயணன். அப்போதும் இரண்யன் மனதில் துளி பக்தி வரவில்லை. துளியும் அவன் திருந்தவில்லை. இரண்யனின் விழிகளில் சிவன் நாராயணன் கண்டு வெறுப்பைத்தான் அவன் கண்களில் கண்டது. இனிமேலும் இவன் திருந்த மாட்டான் என்பதை அறிந்த பின்னரே அவன் வயிற்றை கிழித்தான், கொன்றான் சிவன் நாராயணன்.
இதை நாம் உணர்ந்து கொண்டு பக்தியில் சத்தா பக்தியுடன், ஆழ்ந்த பக்தியுடன், வினய பக்தியுடன், தாச பக்தியுடன் இறைவன் நாமத்தை சொல்ல கற்றுக்கொண்டு அவதாரங்களில் உணர்ந்து உணர்த்தக்கூடிய பெருமை வாய்ந்த அவதாரமே நரசிம்ம அவதாரம். ஏனென்றால் க்ஷண நேரத்தில் வந்து அந்த பக்தனுக்காக, குழந்தைக்காக, பக்த பிரகலாதனுக்காக இரண்யன் வதம் செய்ய வேண்டும், அரக்கனை அழிக்க வேண்டும், அநீதியை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகவே எடுக்கப்பட்ட ஒன்பது அவதாரங்களை சிறப்பாக சொல்லக்கூடியவன் நரசிம்மன். ஏனென்றால் பக்தனுக்காக உடன் வந்து நின்றான். தூணிலும் இருப்பான் துருமிலும் இருப்பான் என்று இந்த குழந்தைக்குரியதை ஏற்று பிரபஞ்சத்தில் எல்லா இடத்திலும் பயந்து நடுங்கி வீற்றிருந்தான் பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணன் நரசிம்ம ஸ்வரூபத்தில். அவன் கேட்ட வரத்துக்கேற்றார் போல் பாதி நரசரீரம் பாதி மிருக சரீரம், இரவிலும் இல்லை பகலிலும் இல்லை, வீட்டிலும் இல்லை வெளியிலும் இல்லை, ஆயுதத்தாலும் இல்லை. அதனால்தான் வீட்டு வாசப்படியில் இன்றைக்கும் சந்தி கூடுற நேரத்தில் வழக்கத்திற்கு காரணமே நரசிம்மன் அவதாரம் ஏற்ற இடம். அதற்கு மேலாக லக்ஷ்மியை நாம் வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்க வேண்டிய நேரம் என்று பல கருத்துகள் நாம் வீட்டு வாசலில் விளக்கேற்பதை வழக்கமாக கொண்டுள்ளோம். அதை நாமும் செய்து ஒவ்வொரு நேரமும் தெய்வத்தின் கடாட்சத்தை நாம் பெறுவதற்கு எந்த வழியெல்லாம் எப்படியெல்லாம் உணர்ந்து அதை செயலாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற உணர்த்திற்காகவே நரசிம்ம அவதாரம் அவருடைய ஒப்பற்ற ஜெயந்தி திருவிழா இன்று. அதை நாம் சிறமேற்கொண்டு நரசிம்மரை பிரார்த்தித்து முடிந்த வரையில் பானகம் சமர்ப்பித்து நம் அருகில் இருப்பவர்களுக்கும் தெரிந்தும் தெரியாதவர்களுக்கும் நரசிம்மனை பிரார்த்தித்து பானகத்தை அனைவருக்கும் கொடுங்கள். அதன் மூலம் வெயிலின் தாக்கத்திலிருந்து மக்களும் காப்பாற்றப்பட்டு மனித நேயத்துடன் மகாசக்தியான ஸ்ரீமன் நாராயணன் அருளை நாம் புரிந்து கொண்டு பெற முடியும் என்று கூறிக்கொண்டு கோயிலின் தத்துவம். கோயில் கோபுரம் மிக உயரமானது. கோயில் கோபுரத்தின் எதிரில் நாம் நின்றால் இறைவனின் ஸ்தூல வடிவமான கோபுரம் பிரம்மாண்டமாக எங்கிருந்தும் எவரும் காணும்படியாக உயர்ந்து காட்சியளிக்கிறது. இறைவனுக்கு முன் நாம் மிகவும் சிறியவர்களே என்ற பணிவை அது நமக்கு தருகிறது. நமது ஆணவத்தையும் அழித்து விடுகிறது, அகங்காரத்தையும் ஒழித்து விடுகிறது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பது ஆன்றோர் வாக்கு. ஆலய வழிபாட்டிற்கு செல்ல இயலாதவர்கள் கூட தொலைவிலிருந்தே கோபுரத்தை தரிசனம் செய்தால் ஆலயம் தரிசனம் செய்து இறைவனை பூஜை செய்து நாம் வழிபட்ட முழு பலனும் கிடைக்கிறது. கோபுரத்தை ஸ்தூல லிங்கமாகவும் இறைவனின் பாதங்களாகவும் பாவித்து வணங்கி நாம் கோயிலுக்குள் செல்ல வேண்டும். கோயில்கள் மனித வடிவில் மனித உடலின் வடிவிலேயே அமைக்கப்பட்டிருக்கிறது. கோயிலுள் இருக்கும் பிரகாரங்கள் மூன்று, ஐந்து, ஏழு என காணப்படும். மூன்று பிரகாரங்கள் அன்னமயம், பிராணமயம், மனோமயம் என்ற மூன்று கோஷங்களையும் குறிப்பதாக கூறுவர். இதனையே ஸ்தூல சூக்ஷ்ம காரண சரீரங்களை குறிப்பதாகவும் கூறுவர். ஐந்து பிரகாரங்கள் என்றால் விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷத்தையும், ஏழு பிரகாரங்களை என்றால் கூடவே பஞ்சேந்திரியங்களான மனம், புத்தி இவற்றையும் சேர்த்து சொல்லுவர். கோவில் கோபுரம் ஸ்தூல லிங்கம் என்றால் கொடிமரம் சூக்ஷ்ம லிங்கமாகவும், கொடிமரத்தின் அடிப்பாகமான சதுரப்பகுதி இறைவனின் படைப்புத் தொழிலாக குறிக்கிறது. இது பிரம்ம பாகமாகும். அதன் மேலுள்ள எண்கோண பாகம் காத்தலை குறிக்கிறது. இது திருமாலின் பாகமாகும். மேலே உருண்டு நீண்ட பாகம் அழித்தலை குறிக்கிறது, சிவனாரை குறிக்கிறது. ஆகவே கொடிமரம் மும்மூர்த்திகளை முத்தொழில்களையும் உணர்த்துகிறது. கொடிமரத்தை ஒரு யோகியின் உடனுள் முதுகத்தண்டிற்கு ஒப்பிடலாம். கொடிமரத்தின் மேல் பாகத்தில் கோயிலின் முக்கிய தெய்வத்தின் வாகனத்தை அமைப்பது மரபு. பலிபீடத்தின் அருகில் சென்று நம்மிடமுள்ள காம குரோத அகங்கார மமகாரங்களை பலியிட்டுவிட்டு தெய்வத்தை வணங்க வேண்டும். கோயிலின் எட்டு மூலைகளிலும் எட்டு பலிபீடங்கள் இருக்கும். இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் எனும் எட்டு திக்கு பாலர்களையும் அவை உணர்த்துகின்றன. நமது இதய கமலத்தை குறிப்பதே கோயிலின் கர்ப்ப கிரகமாகும். இது அநாகத சக்கரத்தை குறிக்கிறது. எனவேதான் இதயத்தின் அளவைப் போலவே மிக சிறியதாக கோயிலின் கர்ப்பகிரகத்தை அமைத்தனர் நம் மூதாதையர்கள். ஓம் நமோ நாராயணா. எதுவுமே காரணமில்லாத காரியமோ காரியமில்லாத காரணமோ இருக்காது. எல்லாத்துக்கும் ஒரு விஞ்ஞான அடிப்படையில் இப்போ சொல்லக்கூடிய பௌதிக உலகத்திலேயும் அதை எடுத்தாலும் அதற்குண்டான சான்றுகள், குறிப்புகள் அந்த காலத்திலே பெரியவா வச்சுட்டு செஞ்சுட்டு அதை புரிஞ்சு நாம் நாம் நடந்துக்கிறோம், அதை பின்பற்றி நாம் வாழ வேண்டும் என்பதற்காகவே ஒவ்வொரு வட வடிவ அமைப்பிலும் ஒவ்வொரு தத்துவங்களையும் மனித உடலுக்கும் கோயில் அமைப்பிற்கும் எப்போதுமே சம்பந்தம் உண்டு என்பதை உணர்த்துவதற்காகவே கோயிலின் தத்துவம் என்பதை கூறப்பட்டுள்ளது. இதை நாம் புரிந்து கொண்டு நாமும் நலம் பெற வேண்டும், நாடும் வளம் பெற வேண்டும், நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் வளமாக நலமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து ராமராஜ்யம் ஏற்பட வேண்டும், ராமராஜ்யம் ஏற்படும் என்று சீதா லட்சுமண பரத சத்ரு அனுமசமே ராமச்சந்திரமூர்த்தியை பிரார்த்தித்து நவநரசிம்மரை பிரார்த்தித்து அனைவருக்கும் ஆசீர்வாதம். Ramanujar இன் திவ்ய திருவடிகளே சரணம்.